முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனத்த தானன தத்தன தத்தன தனத்த தானன தத்தன தத்தன தனத்த தானன தத்தன தத்தன தனதான. திருட்டு நாரிகள் பப்பர மட்டைகள் வரட்டு மோடியில் நித்தம் நடிப்பவர் சிறக்கமேனி உலுக்கி மடக்கும் கண் வளையாலே திகைத்து உள்ளாவி கரைத்து மனத்தினில் இதத்தை ஓட விடுத்து மயக்கிடும் சிமிட்டு காம விதத்திலும் உட்பட அலைவேனோ தரித்து நீரு பிதற்றிடும் பித்தனும் இதத்து மா குடிலை பொருள் சொற்றிடு சமர்த்த பால என புகழ் பெற்றிடு முருகோனே. சமப்பிரவீண மதித்திடு புத்தியில் இரக்கமாய் வரு தற்பர சிற்பர சகத்ரயோக விதக்ஷண தக்ஷிண குருநாதா. சகத்ரயோக விதக்ஷண தக்ஷிண குருநாதா. வெருட்டு சூரனை வெட்டிரணப்பெலி களத்திலே கழுத்துக்கிரையிட்டிடர் விடுத்த கூலிகள் தித்திகு தித்தென விளையாட விதித்த வீர சமர்க்கல ரத்தமும் இரற்றி ஓட வெகு பிரளயத்தினில் விளக்கிவேல் செருக்கிட்டுயிர் மொக்கிய மறவோனே. விதித்த வீர சமர்க்கல ரத்தமும் இரற்றி ஓட வெகு பிரளயத்தினில் விளக்கிவேல் செருகிட்டுயிர் மொக்கிய மறவோனே. பெருக்கமோடு சரித்திடு மச்சமும் உளத்தின் மாமகில் பெற்றிட வற்றிடு பிளப்பு வாயிடை முப்பொழுதத்தும் ஓர் கழுநீரின் பிணித்த போது வெடித்து ரசத்துளி கொடுக்கும் ஓடை மிகுத்த திருத்தணி பிறக்கமே உரத்தலம் உற்றுரை பெருமாளே. பிணித்த போது வெடித்து ரசத்துளி கொடுக்கும் ஓடை மிகுத்த திருத்தணி பிறக்கமே உரத்தலம் உற்றுரை பெருமாளே. சமப்பிரவீண மதித்திடு புத்தியில் இரக்கமாய் வரு தற்பர சிற்பர சகத்ரயோக விதக்ஷண தக்ஷிண குருநாதா. சகத்ரயோக விதக்ஷண தக்ஷிண குருநாதா. முருகா குருநாதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முருகாச்சரணம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.